ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் ஆச்சி பேசுகிறேன். இன்றைக்கி நாம் நெல்லிக்காயில் சீனி மிட்டாய் நம்ம வீட்டிலையே எப்படி செய்கிறதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். நெல்லிக்காயில் கால்சியம், வைட்டமின் சி, புரதம் போன்ற சத்துக்கள் அதிகமாக இருக்குது. வைரஸ் மூலம் பரவுகிற நோய்களை நெல்லிக்காய் கட்டுப்படுத்தும். வயிறு சம்மந்தப்பட்ட நோய்களையும் கட்டுப்படுத்தும். கால்சியம் சத்து நிறைய இருக்கிறதுனால எலும்புகள் உறுதியாகும். ரத்தத்தில் ஹீமோகுளோபின் அளவை அதிகரிக்க வைக்கும். ரத்த சோகைக்கு நெல்லிக்காய் நல்ல மருந்து. நெல்லிக்காய் தலைமுடியை கருமையாக செழிப்பாக வளர வைக்கும். அதனால் நெல்லிக்காயை நாம் நம்ம உணவில் அடிக்கடி சேர்த்து வரணும். அந்த வகையில் இந்த நெல்லிக்காய் சீனி மிட்டாய் செய்கிறது எப்படின்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம்.
சீனி மிட்டாய் செய்கிறதுக்கு எடுத்து வச்சுருக்கேன். இதுலேயும் நாம் இந்த கலர் கம்மியாக இருக்கிறதெல்லாம் எடுத்துடலாம். நல்லா நெல்லிக்காயை சுத்தம் பண்ணி கழுவி எடுத்துகிட்டு அதை தண்ணி இல்லாமல் தொடச்சி ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். இது நாம் வந்து ஃப்ரீசரில் தான் வைக்க போகிறோம். அதனால் பிளாஸ்டிக் பாத்திரமோ மங்கு பாத்திரமோ அதுக்கு தேவையான பாத்திரத்தை எடுத்து அதில் சேர்த்துக்கலாம். இப்போ எல்லா நெல்லிக்காயையும் நல்லா தொடச்சிருவோம். கழுவி சுத்தம் பண்ணின நெல்லிக்காயை இப்போ நம்ம ஃப்ரிட்ஜில் ஃப்ரீசரில் வச்சிட்றோம். ஃப்ரீசரில் இது ஒரு நாள் முழுதும் இருக்கட்டும். இது நல்லா ஃப்ரீஸ் ஆகி வரட்டும். அது ஏங்கிறத அப்புறம் சொல்கிறேன். இதை இப்போ நம்ம ஃப்ரீசரில் வச்சிடலாம். இப்போ இதை நான் ஃப்ரீசருக்குள்ளே வச்சிடுறேன். ஒரு நாள் முழுசும் அது இருக்கட்டும், மூட வேண்டாம். நம்ம நேற்று உள்ளே வச்ச நெல்லிக்காயை, அதாவது ஃப்ரீசரில் வச்ச நெல்லிக்காயை இப்போ வெளியில் எடுத்து பார்க்கலாம். நம்ம ஃப்ரிட்ஜோட உறையிற தன்மையை பொறுத்து இது ஃப்ரீசரில் 12 மணி நேரத்துலேருந்து 24 மணி நேரம் வரைக்கும் ஆகும். எனக்கு 12 மணி நேரத்தில் இது வந்து நல்லா உறையலை, அதனால் நான் 24 மணி நேரம் விட்டுருக்கேன். இதை நாம் எடுத்து பார்க்குறப்போ இதை வந்து இப்படி தட்டுனா நொட்டுன்னு சத்தம் வரணும். ரெண்டு கல்லை தட்டணுன்னா எப்படி இருக்கும், அந்த மாதிரி சத்தம் வரணும். சொத்துன்னு சத்தம் வரக்கூடாது. இதை பாருங்கள், நான் வேறு ரெண்டு நெல்லிக்காய் எடுத்துக்கேன். இந்த மாதிரி வர்றப்போ இதை எடுத்து ஒரு 2-3 மணி நேரம் இப்படியே வச்சுருவோம். இது சாதாரண ரூம் டெம்பரேச்சருக்கு வரட்டும், அப்புறம் பார்க்கலாம். இந்த நெல்லிக்காயெல்லாம் எடுத்து வெளியில் வச்சு 3 மணி நேரத்துக்கு மேலே ஆச்சு. ரூம் டெம்பரேச்சருக்கு வந்துருச்சு. ஆனாலும் இது கொஞ்சம் ஈரமாக இருக்குது. இதை ஒரு காட்டன் துணியை வச்சு நல்லா தொடச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி எல்லா நெல்லிக்காயையுமே தொடச்சி எடுத்து தனியாக வச்சுக்கலாம். கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் தொடச்சிக்கலாம். வெயிலெல்லாம் காய வைக்கக்கூடாது.
நல்லா தொடச்சி எடுத்த நெல்லிக்காயை இப்போ நம்ம உடச்சி அதில் உள்ள கொட்டையெல்லாம் தனியாக எடுத்துடணும். இந்த பாருங்கள், இது நல்லா ஃப்ரீசருக்குள்ளே இருந்ததுலேயே எப்படி நல்லா சாஃப்டாக அமுங்குதுன்னு பாருங்கள். நம்ம வேக வச்ச நெல்லிக்காய் மாதிரியே வந்துருச்சு. இப்போ நாம் இதை இப்படி உடைக்கணும். உடைச்சா அந்த வரி வரியாக இருக்கிறதுக்கு நேராக அது உடஞ்சி பீஸ் பீஸாக வந்துடும். இந்த மாதிரி எல்லா நெல்லிக்காயையும் உடச்சி இந்த கொட்டையை தனியாக எடுத்துடலாம். இந்த மாதிரி கொட்டை மட்டும் தனியாக வந்துடும். இந்த நெல்லிக்காய் இதழ் இதழாக வந்துடும். இது மாதிரி எல்லா நெல்லிக்காயையும் எடுத்துக்குவோம்.
இந்த நெல்லிக்காயை பூரா இந்த மாதிரி பிரித்து எடுத்தாச்சு. கொட்டையெல்லாம் வெளியில் தூக்கி எறிஞ்சாச்சு. இது வந்து இப்போ 1 கிலோ நெல்லிக்காய். 1 கிலோ நெல்லிக்காய்க்கு 400 கிராம் சர்க்கரை, அதாவது ஜீனி. 1 கிலோ நெல்லிக்காய்க்கு 400 கிராம் ஜீனி வந்து அதிகமாக தான் இருக்கும். இனிப்பு கம்மியாக வேணுங்கிறவங்க கொஞ்சம் கம்மியாக போட்டுக்கலாம். இப்போ இந்த ஜீனியை இதில் கலந்துடலாம். கலந்து நல்லா இதை குலுக்கி விட்டு வைக்கலாம். நல்லா குலுக்கி விட்டு ஒரு இளந்துணியை, இதில் எதுவும் தூசி தும்பு விழுந்துடாமல் இருக்கிறதுக்காக ஒரு இளந்துணியை வீடு மாதிரி வச்சு கட்டி இதை ஒரு ஓரத்தில் தூக்கி வச்சிடலாம். 3 மணி நேரம் கழித்து திருப்பி பார்க்கலாம். அந்த ஜீனியெல்லாம் தண்ணியாக கசிஞ்சு வந்திருக்கும். திரும்ப குலுக்கி வைக்கணும். இப்படியே 3 மணி நேரத்துக்கு ஒருக்கா, 4 மணி நேரத்துக்கு ஒருக்கா குலுக்கி குலுக்கி ஒரு 2-3 நாள் இதை வீட்டுக்குள்ளேயே நிழல்லையே வச்சுருக்கலாம். வெயிலில் வைக்க வேண்டாம். அப்புறம் பார்க்கலாம். நல்லா ஒரு இளந்துணியை போட்டு மூடி ஒரு ரப்பர் பேண்டை போட்டு வச்சுட்டேன் நான். இது ஜீனி போட்டிருக்கிறதுனால எறும்பு வந்துடும். அதனால் சுற்றிலும் எறும்பு சாக் பீஸ் போட்ட ஒரு இடத்துல இதை பாதுகாப்பாக ஓரமாக வச்சுருக்கலாம். எறும்பு சாக் பீஸ் போட்டிருங்க, இல்லைன்னா எறும்பு வந்துடும். இப்போ நான் இதை ஒரு 3 மணி நேரம் கழித்து எடுத்து பார்த்தேன். பாருங்கள், ஜீனியெல்லாம் முக்கால்வாசி கரைஞ்சி நல்லா தண்ணி நிற்கிது. இதை வந்து நம்ம கீழேருந்து மேலே வர கிண்டி விடணும். அப்போ தான் ஜீனி வந்து எல்லா நெல்லிக்காயிலையும் கரெக்டாக படும். இல்லைன்னா கீழே இருக்கிறதெல்லாம் இனிக்கும், மேலே இருக்கிறதெல்லாம் துவக்கும். அதனால் அடி ஒன்றை கிண்டி கிண்டி வைக்கணும். இது இன்னமும் தண்ணி விடும். இப்போ வந்து இந்த டயத்தில் வந்து நாம் இது 1 கிலோ பழம், 1 கிலோ நெல்லிக்காய், அதுக்கு வந்து ஒரு எலுமிச்சம்பழம், அந்த புழிஞ்சதை இதில் ஊற்றி கிண்டி விட்டுறேன்.
இந்த எலுமிச்சம்பழம், இந்த ஜீனி எல்லாமே திருப்பியும் உறவு சேர்கிற மாதிரி கிண்டி திரும்ப அதே மாதிரி துணியை போட்டு மூடி வச்சுருவோம். காலையில் எழுந்திரிச்சு திரும்ப ஒரு முறை கிண்டிக்குவோம். அடிக்கடி கிண்டி விட்டு கிண்டி விட்டு ஒரு 3 நாள் வீட்டுக்குள்ளேயே வச்சுருப்போம். ஜீனியில் ஊற வச்ச நெல்லிக்காய் 3 நாள் ஆயிடுச்சு. 3 நாளாக நான் இதை அடிக்கடி கிளறி விட்டு கிளறி விட்டு வீட்டுக்குள்ளேயே வச்சுருந்தேன். இப்போ இதை வந்து நம்ம இந்த ஜீனி பாகை வடிச்சிட்டு நெல்லிக்காயை மட்டும் எடுத்து வெயிலில் காய போடலாம். அந்த ஜீனி இலகுன பாகு இதில் இருக்குது. இதை நாம் ஏதாவது ஜூஸ் கீஸ் கலக்கிறப்ப சேர்த்துக்கலாம். இந்த நெல்லிக்காயை வெயிலில் காய வைக்கலாம். இது நல்லா ட்ரை ஆகிற வரைக்கும் 2-3 நாள் வெயிலில் காய வைக்கலாம். நான் வந்து நெல்லிக்காயை 4-5 பிளேட்டில் பிரித்து காய வச்சுருந்தேன். இப்போ இந்த ஒரு பிளேட்டில் உள்ளதை எப்படி இந்த மிட்டாய் செய்கிறதுன்னு காட்டுறேன் பாருங்கள். ஜீனி பாகிலிருந்து வடிகட்டி காய வச்ச நெல்லிக்காயை இந்த பதத்தில் எடுத்துகிட்டு வந்திருக்கேன் பாருங்கள். இது இப்படி இருக்கணும். இது ஈரமாக இருக்கவே கூடாது. இதை வந்து நம்ம இப்போ அமுக்கி உடச்சி பார்க்கையில் உள்ளே கொஞ்சம் கூட தண்ணி இருக்கக்கூடாது. நம்ம அமுக்கி பார்த்தா நம்ம விரல்லையும் தண்ணி ஒட்டக்கூடாது. அதுக்காக அது வத்தல் மாதிரி காஞ்சிரவும் கூடாது. காஞ்சிட்டா நெல்லிக்காய் மிட்டாய் கடிக்கவே வராது. அதனால் இந்த மாதிரி பதத்தில், அதாவது இது ஒன்றோட ஒன்று ஒட்டலை பாருங்கள், நம்ம கையிலையும் ஒட்டலை, அந்த நெல்லிக்காயும் ஒன்றோட ஒன்று ஒட்டலை. இந்த பதத்தில் நாம் இதை எடுத்துடலாம். ஒரு நாள் காஞ்சாலே, நல்லா வெயில் அடித்தா ஒரு நாள் காஞ்சா போதும். கொஞ்சம் சுமாராக அடித்தா 2 நாள் போட்டுக்கோங்க. இந்த பதத்தில் இந்த நெல்லிக்காயை எடுத்துக்கிட்டுலாம். மிக்சி ஜாரில் கொஞ்சம் ஜீனியை போட்டு அதை பவுடர் ஆக்கிக்கணும். இப்போ இந்த பவுடரை இந்த நெல்லிக்காயில் போட்டு இதை நல்லா கிளறி விட்டு வந்து கசிஞ்சு ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கிறதுக்கான சான்ஸ் இருக்குது. நாம் இந்த சுகர் பவுடரை போட்டு பெரட்டி வச்சோம்னா அந்த மாதிரி ஒட்டிக்கிறதை தடுக்கலாம். இந்த மாதிரி நல்லா கலந்து வச்சிடலாம். இதை நாம் அப்படியே ஒரு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டு எப்போ வேணாலும் சாப்பிடலாம். இது நல்லா எத்தனை நாளைக்கு வேணாலும் 5-6 மாதத்துக்கு நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நம்ம வீட்டில் எல்லாருமே செஞ்சு சாப்பிடலாம். கடையில் விற்கிற நெல்லிக்காய் மிட்டாய் மாதிரியே இப்போ ரெடி ஆயிடுச்சு. நாம் நெல்லிக்காய் சீசனில் நம்ம வீட்டில் இந்த மாதிரி ஆரோக்கியமாக செஞ்சு நம்ம குழந்தைகளுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் கொடுக்கலாம், நாமளும் சாப்பிடலாம். இதை நாம் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டு எப்போ வேணாலும் சாப்பிடலாம். இந்த வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மட்டும் மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து ஒரு புது வீடியோவில் உங்களை எல்லாம் சந்திக்கிறேன். Thank you friends.